வணக்கம் நண்பர்களே. PGTRB எப்போ வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். அதில் வந்து இன்றைக்கி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஆனுவல் பிளானர் பிப்ரவரி இருபத்தஞ்சாந்தேதி வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். நம்ம அதில் வந்து PGTRB பற்றி ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். பட் PGTRB பற்றின எந்த தகவலுமே இது வரைக்கும் இல்லாமல் இருந்தது. நேற்றைய இந்து பேப்பரில் பார்த்தீங்கன்னா PGTRB தேர்தல் முடிந்த பிறகு அனௌன்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல செய்தியை கொடுத்துருக்காங்க. அதாவது ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த ஆனுவல் பிளானில் சொல்லப்பட்ட எந்த தேர்வும் நடக்கலை. அதனால் வந்து எல்லா தேர்வும் உடனடியாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் டிஆர்பி பிளான் பண்ணிச்சு. அதுக்குள்ளே இந்த மாதிரி எலெக்ஷன் வந்ததால், எலெக்ஷன் தேதி இருக்கிறதால, எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டதால் எந்த விதமான ரெக்ரூட்மெண்ட்டும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சட்டம் இருக்குது. அதனால் PGTRB கால்ஃபரை நாங்கள் வெளியிடலை. தேர்தல் முடிந்த உடனே நாங்கள் பிஜிடிஆர்பிக்கான கால்ஃபரை வெளியிட்டுருவோம். நிறையா காலி பணியிடங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் ஆசிரியர்கள் தேவைகள் இருக்குது, புக்கு மாறிடுச்சு. அதனால் வந்து கண்டிப்பாக PGTRB தேர்தல் முடிந்த பிறகு நடக்குங்கிற மாதிரியான உறுதியான செய்தியை டிஆர்பி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மூலயமா கிடைச்சதா நமக்கு இந்து பேப்பரில் போட்டிருக்காங்க. இது நம்ம எதிர்பார்த்த news தான். இது மே மாதம் PGTRB வருங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் PGTRB நடக்கலை, ரெண்டு வருஷம் நடக்கலை. அதனால் பிஜி வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் போஸ்டிங்க்கு மேலே காலியாக இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் இது நம்ம எதிர்பார்த்தது தான். அது வந்து மே மாதம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் மே மாதம் இப்போது எலெக்ஷன் வந்ததால் இது வந்து கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் நமக்கு தேர்வு இருக்கும். எலெக்ஷன் முடிஞ்ச உடனேவே இதுக்கான அறிவிப்பு நமக்கு வெளியில் வந்து அது வந்து செப்டம்பர் மாதம் தேர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைன் தேர்வாக கூட இது இருக்கலாம். அதனால் நண்பர்கள் அனைவரும் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. தொடர்ந்து நம்பிக்கையோட மேலே மேலே இன்னும் அதிகமாக நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. உங்களுக்கான தேர்வு விரைவில் வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் இது. இது ஒரு டிஆர்பி போர்டு அப்டேட்டு. அடுத்த அப்டேட் கிடைக்கும் போது உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நன்றி நண்பர்களே.